வணக்கம் மக்களே. இந்த பெண்களுக்கு ஏன் ஆண்கள் மேல இவ்வளவு ஒரு வன்மம் அப்படிங்கிறது எனக்கு தெரியவே இல்லை. அதுவும் முத்துக்குமரன் மேல இவ்வளவு வன்மத்தை ஏன் கக்குறாங்கன்னு எனக்கு புரியல. ஸோ அது ஒரு விஷயம். ரெண்டாவது, இதே இடத்துலயே வந்து பாத்தீங்கன்னா ஆண்கள் எவ்வளவு கேரி ஃபார்வர்டா இருக்காங்க, ஈஸியா எல்லாத்தையும் ஹேண்டில் பண்றாங்க அப்படிங்கிறத ரெண்டா பிரிச்சு நான் உங்கள்ட்ட இன்னைக்கு காலையிலேருந்து நடந்த விஷயங்கள் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, அதை உங்கள்ட்ட டீகோட் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா பிக் பாஸ் சம்பந்தப்பட்ட exclusive update and live update நம்ம சேனலை தொடர்ந்து போட்டுட்டு இருக்கோம். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ கண்டிப்பா லைக் கொடுப்பீங்கன்னு நம்புறேன், சரிங்களா? ஸோ முதல்ல வந்து இந்த பெண்கள் வன்மம், சரிங்களா? அந்த பெண்களுடைய வன்மத்தை பத்தி நான் வந்து சொல்லிடுறேன். மெயினா முத்துக்குமரன் மேல இருக்கிற வன்மம் இது வந்து ஒரு அப்படியே லைனா தான் போகும். ஸோ நான் ஆர்டராகவே உங்களுக்கு சொல்றேன். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா தர்சிகா அண்ட் பவித்ரா ஜனனி உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்க சொல்ல இந்த போன வாரம் டாஸ்க்லாம் எப்படி போச்சு அப்படி இப்படின்னு தர்சிகா வந்து ஆரம்பிக்கிறாங்க. இவங்க உங்க விளையாடல, இவங்க உங்க விளையாண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சொல்ல பொசுக்குன்னு இந்த வார்த்தையை வந்து நான் பவித்ரா ஜனனி இருந்து எதிர்பார்க்கவே இல்லை. டக்குன்னு பவித்ரா ஜனனி முத்துவெல்லாம் என்னத்த விளையாண்டா, அவனெல்லாம் போய் ஒரு அந்த கிழவி கேரக்டர்ல இருந்து இன்னும் வெளியே வரல, அவன்லாம் ஒரு இதுன்னு சொல்லிட்டு அவனை போய் இது பண்ணிட்டாங்க, முத்துவெல்லாம் விளையாடவே இல்லை தெரியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. சத்தியமா சொல்றேன், இந்த வீடியோ பாத்தீங்கன்னா நான் முத்துக்கு சொம்படிக்கிற மாதிரி தெரிஞ்சோ தெரிஞ்சாலும் பரவாயில்ல, ஆனா மனசாட்சி தொட்டு சொல்றேன், நான் முத்துக்கு சொம்படிக்கல. மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, போன வாரம் முத்து கேம் விளையாடல அப்படின்னு. எனக்கு ஒரே ஒரு கோபம் தான், பவித்ரா ஜனனி பெஸ்ட் பிளேயர் நான் அவ்வளவு பண்ணேன், நேத்து அவ்வளவு சப்போர்ட் பண்ணேன், பவித்ரா ஜனனி அவ்வளவு சூப்பரா பண்ணாங்க அப்படின்னு நிறைய சொல்லியிருந்தேன். ஆனா அவ்வளவு சூப்பரா பண்ணதுக்கு ஒரே காரணம் என்ன, அவங்களுக்கு கொடுத்தது அந்த ராஜமாரா கேரக்டர், அதுல கூன் விழுந்த மாதிரி நடிக்கணும். அவங்க கூன் விழுந்த மாதிரி ரெண்டு நாள் நடிச்சிருக்காங்கிற ஒரே காரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா ஜனனிக்கு பெஸ்ட் பர்ஃபார்மர் கொடுத்துருக்காங்க. வாய்ப்புகள் அதிகமா இருக்கு, அதுக்காக மட்டும்தான் கொடுத்து டைலாக்ஸ்லயோ பேசின விதத்திலயோ முழுக்க முழுக்க சண்டை மட்டும்தான் இருந்துச்சே தவிர அதுல கண்டென்ட்டுங்கிற எதுவுமே கிடையாது, சரியா? இது ஒண்ணுதான் பவித்ரா ஜனனி போன வாரம் ஃபுல்லா பண்ண ஒரு விஷயம், வேற எதுவுமே அவங்க பண்ணல. ரூல்ஸ் பிரேக்கிங் நிறைய பண்ணிருக்காங்க. ஆனா முத்துக்குமரன் ஒரு பொதுமக்கள் கேட்டகரியில எல்லாம் அசால்ட்டா மாவு அரைச்சிட்டு இருந்த டைமிங்ல மொத நாளே மொத நாளே வந்து பாத்தீங்கன்னா அந்த டீமை வந்து கேரி ஃபார்வர்ட் கையில தூக்கணும். அதாவது பாய்ஸ் டீமை அந்த தீபக் வந்து டேக் ஓவர் பண்றதுக்கு முன்னாடி முத்துக்குமரன் அந்த மனநிலை பாதிக்கப்பட்ட கேரக்டர்ல இருந்து இந்த ராஜாங்கம் டாஸ்க்ல பெண்கள் வீட்டுக்குள்ள போய் ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணி அது ஒரு ஃபன் கண்டென்ட்டா வந்து போயிட்டு இருந்துச்சு. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ அப்படி இருந்த முத்துக்குமரன் ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு சொன்னதை எப்படி ஏத்துக்க முடியும் அப்படிங்கிறது எனக்கு புரியவே இல்லை. ஸோ இதுதான் நீங்க பண்ணுறது. முத்துக்குமரன் மட்டும் இந்த அதை வந்து பிக் பாஸ் கூப்பிட்டு இந்த கண்டென்ட் வேணாம், இந்த டாபிக்ல போகாதீங்க, இந்த கேரக்டர் ரோல் நீங்க பண்ண வேணாம்னு சொல்லாம இருந்திருந்தாங்கன்னா, அதை தடுக்காம இருந்திருந்தாங்கன்னா இதே ராஜாங்கம் டாஸ்க் இப்பயும் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனா அதை முத்துக்குமரன் வேற மாதிரி இவங்க எல்லாரையும் போட்டு அமைக்கி கொண்டு போயிருப்பாப்ல அப்படிங்கிறதா உண்மை. அப்படி இல்லைனாலும் அந்த கேரக்டர் விட்டு வெளில வர சொன்னாலும் வெளில வந்தாலும் அவரால என்ன பண்ண முடியுமோ, என்னென்ன சிறப்பா பண்ண முடியுமோ அதை வந்து பண்ணாருன்னு தான் சொல்லணும். கண்டிப்பா இது முத்துக்குமரனுக்கு சொம்பு வீடியோ கிடையாது, அதை முதல்ல சொல்லிக்கிறேன். சரி, ஏதோ நார்மலா சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா அடுத்தது வந்து ஆண்கள் வீட்டுல இருந்து பெண்கள் வீட்டுக்கு வந்து போய் அந்த கிச்சன்ல போய் ஜாமான் கழுவுறதா முத்துக்குமரன் போகணும்னு சொல்றாப்ல. சோ அப்ப டாஸ்க் கொடுக்கறது சௌந்தர்யா வந்து டாஸ்க் கொடுக்கணும். சோ டாஸ்க் கொடுக்க வேண்டிய சௌந்தர்யாக்கு என்ன கொடுக்கறதுன்னு தெரியல. உடனே யோசிச்சுட்டு நீ போய் கழுவு, நான் அப்புறம் வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துட்டு மூணு பேர் அதே மூணு பேர் பேசிக்கிறாங்க. தர்சிகா, பவித்ரா ஜனனி, சௌந்தர்யா மூணு பேர் பேசிக்கிறாங்க. என்ன டாஸ்க் கொடுக்கலாம்னு சொல்லி யோசிச்சு இவனை கூப்பிட்டு ட்ரூ ஆர் ஃபால்ஸ் மாதிரி ஒரு கேள்வி கேட்போம், அது கரெக்டா பதில் சொல்றானா பாப்போம்னு சொல்லிட்டு ட்ரூ ஆர் ஃபால்ஸ் இவங்க மனசுக்குள்ள இருக்கிற கொஸ்டின், நீ உண்மையா தான் இருக்கியா, நீ எல்லாருமே அன்பு காட்டுறியா, நீ என்ன நடந்துகிட்டு இருக்கான்னு இந்த கேம் சம்பந்தப்பட்ட எல்லா கேள்வியும் வந்து பாத்தீங்கன்னா கேட்டுட்டு இருக்காங்க முத்துக்குமரன். சரியா? அதுக்கு எல்லாருமே முத்துக்குமரன் ஆமா இல்ல ட்ரூ ஃபால்ஸ் அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லிட்டு கடைசியா எந்திரிச்சு போகும்போது என்ன சொல்றாப்ல அப்படின்னா, அந்த டாப் ஃபைவ் அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்து வருது. சரிங்களா? நீ ஏன் ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்ற அப்படின்ற மாதிரி, உனக்கு ஓட்டு உள்ளவங்க ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்ற அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டென்ட்ல வந்து தர்சிகா கேள்வி கேட்கறாங்க. அது அப்படி கிடையாது, அது வேற காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம இவரு இவர் வெளில போகும்போது ஓட்டு விழுவுறதெல்லாம் கரெக்ட் தான், ஓட்டு விழுதான் அவங்களுக்கு ஓட்டு விழுவனா இல்லைன்னா சொல்ல, ஆனா ஜாக்லின் கண்டிப்பா ஃபைனல் கண்டஸ்டன்ட், என்னோட டாப் ஃபைவ்ல வந்து ஜாக்லின் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. சரிங்களா? அந்த சொல்லும் போது இதெல்லாம் பேசும்போது பவித்ரா ஜனனி மூஞ்ச பார்க்கணும். அந்த கிளவி கேரக்டர் விட்டு இன்னும் வெளியிலே வரல பவித்ரா ஜனனி. அப்படியே உட்காந்துருக்காங்க. முத்துக்குமரனை பார்த்துட்டு அலட்சியமா பாக்குறது அப்படிங்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சோ வன்மத்தின் உச்சமா வந்து பாத்தீங்கன்னா நீ பவித்ரா ஜனனி அந்த உச்சத்தை வந்து அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சோ இந்த இடத்துல பவித்ரா ஜனனி சொல்லிட்டு அவர் முத்துக்குமரன் வந்து போயிட்டாப்ல. சரிங்களா? அங்க போயிட்டாப்ல. அங்க வந்து அவங்களோட வன்மத்தை வந்து பேசிக்கிறாங்க. இப்படி இருக்கான், அது பண்றான், விளையாட மாட்டான், சும்மா எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு இருக்கான், அன்பு காட்டுறேன் அன்பு காட்டுறேன் எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு நடிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. உண்மையாவே விளையாடலன்னு சொல்லி பேசிக்கிறாங்க. பேசிட்டு இந்த சாச்சனா புள்ள முத்துக்குமாரன் போகும்போது பேசாம இருக்காம அது ஒரு பக்கம் உள்ள வந்துட்டு என்ன பண்ணிட்டு, ஆமாண்ணே என் டாப் ஃபைவ்லயும் அஞ்சு பேர் இருக்காங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு வாய் கொழுப்பு சும்மா இல்லாம என் டாப் ஃபைவ்ல அஞ்சு பேர் இருக்காங்கண்ணே, அந்த அஞ்சு பேர்ல வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யா இல்லைண்ணே, ஆனா அஞ்சு பேர் இருக்காங்கண்ணே அப்படின்னு சௌந்தர்யா இல்லைன்னு ஏன் சொல்லணும், ஆனா சௌந்தர்யா இல்ல சௌந்தர்யா இல்ல அவரோட இதுல சௌந்தர்யா இருந்துச்சு, அதனால என்னோட இதுல சௌந்தர்யா இல்லைண்ணே அப்படின்னு சொன்னதும் முத்துக்குமரன் வந்து டாப் ஃபைவ்ல ஜாக்லின் சௌந்தர்யா இருக்காங்கன்னு சொல்லும் போது சந்தோஷப்பட்ட சௌந்தர்யா ஈன்னு பல்ல காமிச்ச சௌந்தர்யா சாச்சனா அந்த இடத்துல என்னோட இதுல வந்து அவங்க என்ன சாச்சனா சொன்னது வாய்க்கொழுப்பா இருந்தாலுமே சாச்சனா சொன்னது என்னோட பர்ஸ்பெக்டிவ்ல சௌந்தர்யா இல்லைன்னு சொன்னாங்க. சொல்லியிருக்க கூடாதாங்க. ஆனா அதை சொன்னதுக்கு சௌந்தர்யாவுக்கு அப்படியே பொங்கிக்கிட்டு வருது கோவம், அப்படியே பொங்கிட்டு முறைக்கிறாங்க, குரு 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 குருன்னு முறைச்சிட்டு சாச்சனா சொல்லிட்டு அந்தட போயிட்டாங்க. அந்தட போனோடனே உடனே இவ வந்து சாச்சனா வந்து முத்துக்குமரனால இன்ஃபுளுயன்ஸ் பண்ணப்பட்டிருக்கா, பயங்கரமா இன்ஃபுளுயன்ஸ் ஆயிருக்கா. மத்த எல்லாரும் அவனோட பழகுறாங்க, ஆனா இன்ஃபுளுயன்ஸ் ஆகுறது இல்ல, இவ இன்ஃபுளுயன்ஸ் ஆயிட்டு அது என்னன்னே தெரியாம இவ வந்து பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா சொல்லிட்டு இருக்காங்க. சரியா? சோ இது ஒரு கன்வர்சேஷன். இந்த வன்மத்தை கக்கன விஷயத்துக்கு ஆப்போசிட்டா ஆண்கள் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது வந்து நான் சொல்றேன். இந்த வாரத்துக்கான ஒரு டாஸ்க், அந்த ஆடியன்ஸ் போல் ஒன்று வரும் இல்லையா, அதுல என்ன வந்திருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த வாரத்துல ஆண்கள் வந்து பெண்களுக்கு சமைச்சு கொடுக்கணுமா, பெண்கள் வந்து ஆண்களுக்கு சமைச்சு கொடுக்கணுமாங்கிற ஒரு கேள்விக்கு நம்ம மக்களாகிய நம்ம அனுப்புன பதில் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஆண்கள் விட்டார் பெண்களுக்கு சமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதான். இதுல உடனே குஷியாகி காலையில இந்த லெட்டர் வந்தோடனே குஷியாகி கடந்து கத்துறாங்க பொண்ணுங்களாம், அது வேணும் இது வேணும், பிக் பாஸ் சிக்கன் அனுப்பி கொடுங்க பிக் பாஸ், அதை அனுப்பி கொடுங்க பிக் பாஸ் அப்படி இப்படின்னு கேட்டு ஏதோ ஒண்ணு பண்றாங்க. அவங்க பாவம் உங்களை உள்ள எடுத்து போட்டதுக்கு நட்டத்துல போயிட்டு இருக்கு, இதுல இதை வாங்கி கொடு அதை வாங்கி கொடு, நைட்டு போறதுக்கு பர்கர் வாங்கி கொடுன்னு கேட்டுட்டு இருக்கீங்களான்னு நினைச்சிருப்பாரு பிக் பாஸ். சோ நம்ம வந்த கண்டென்ட்டுக்கு வரலாம். சோ வாங்கி கொடுங்கன்னு சொல்லி ஏதோ ஒண்ணு கேட்டாங்க, கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல. பிக் பாஸ் அதுக்கப்புறம் வந்து பசங்க சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பொண்ணுங்களுக்குள்ள என்ன டாஸ்க் அப்படின்னா, இப்போ என்ன கன்வர்சேஷன் போகுது அப்படின்னா, நமக்கு சமைக்க வர்றாங்களே அவங்களுக்கு என்ன டாஸ்க் கொடுக்கறது, எந்த பொருள் எடுத்து சமைக்க, சரி பொருள் கூட பிரச்சனை இல்லை, வர்றவங்க இத்தனை பேர் தான் வரணும், இத்தனை பேர் தான் சமைக்கணும், இந்த டாஸ்கை பண்ணிட்டு தான் உள்ள போய் சமைக்கணும்னு ஒரு ரூல்ஸை பத்தி பெண்கள் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே அந்த பக்கம் பார்த்தா ஆண்கள் என்ன தெரியுமாயா யோசிச்சுட்டு இருக்காங்க, இந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு முட்டு கொடுத்துட்டு வர்றவங்க எல்லாம் இதை பார்த்தா ஏன்னா புரிஞ்சு போயிடும்னு நான் நினைக்கிறேன். ஆண்கள் முத்துக்குமரன், தீபக்கு, விஜய் விஷால் தான் மெயினா சமைக்கிற ஆட்கள் இருக்காங்க. ஸோ அதுல ஆண்கள் பேசிக்கிற விஷயம், முத்துக்குமரன் சொல்றான், இந்த பொம்பளை பிள்ளைங்க வந்து நல்லாவே சாப்பிடலாம், பொம்பளை பிள்ளைங்க இது வரைக்கும் ஒழுங்காவே அவங்க வந்து இன்னும் பொம்பளை பிள்ளைங்கன்னு சொல்ல அவங்க இது வரைக்கும் நல்லா நல்ல சாப்பாடே ஒழுங்கா சாப்பிடலனே, ஸோ இந்த தடவை நம்ம வந்து எதாவது நல்லா சமைச்சு போடலானே அப்படின்னு வந்து முத்துக்குமரன் பேசிட்டு இருக்காப்புல. அந்த விஜய் விஷால் அவரோட பங்குக்கு பேசாம கப்பில் வெஜ் பிரியாணி செய்வோம்னு முத்துக்குமார் சொன்னோன்னே, ஓகேயா வெஜ் பிரியாணி செஞ்சுட்டு உள்ள முட்டையை அவிச்சு உள்ள வச்சு கொடுத்துருவோம், உள்ள வச்சு சர்ப்ரைஸா கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாப்புல. உடனே இல்லையா அது நல்லா இருக்காது, நம்ம வந்துட்டு தீபக் அண்ணன் பண்ணுவாப்புல, முட்டை அவிச்சு அதை ரெண்டா ஒரு மாதிரி பொரிச்ச மாதிரி கொடுப்பாப்புல, ஸோ அது சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் சொல்றான். தீபக் அண்ணனும் பிரச்சனை இல்லப்பா, நம்ம மூணு பேர் சேர்ந்து நின்று அவங்களை நல்லபடியா சமைச்சு போட்டுருப்பா, நம்மளால முடிஞ்சு அவங்களுக்கு நல்லா சாப்பாடு செஞ்சு போடுவோம்ப்பான்னு சொல்றாங்க. ஸோ இவ்வளவுதாங்க ஆண்கள், இவ்வளவுதான் ஆண்கள். நீங்க என்ன பண்றீங்க, உங்களுக்காக சமைக்க வர்றவனுக்கு டாஸ்க் கொடுப்போமா, இத்தனை பேரை தான் அலோவ் பண்ணணும், இவன் இவன் தான் சமைக்கணும்னு சொல்லி ஆயிரத்தி எட்டு பஞ்சாயத்து பேசுறீங்க. யார் யாரு? மஞ்சரி அண்ட் பெண்கள் டீம், மஞ்சரி அண்ட் பெண்கள் டீம், மெயினா மஞ்சரி, சரிங்களா? ஆயிரத்தி எட்டு பஞ்சாயத்து பேசி உங்களுக்கு சமைச்சு போட வர்றவங்களே இவ்வளவு இது பண்றீங்களே, ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்க வெளியில, அவங்களுக்கு நல்ல சாப்பாடை சமைச்சு போடுவோம், சர்ப்ரைஸ் பண்ணுவோம், சந்தோஷப்படுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிட்டு இருக்காங்க. இவ்வளவுதான் பெண்கள் ஆண்கள், இவ்வளவுதான். இவங்க என்ன பண்றாங்க வீட்டுக்குள்ள, இவங்க என்ன பண்றாங்க, எதுக்காக ஆண்கள் மேல போயிட்டு இருக்காங்க, எதுக்காக பெண்கள் வந்து முக்காவாசி பேர் பெண்களே என்ன சொல்றாங்க, இந்த பொம்பளை பிள்ளைங்க பண்றது ஒஸ்ட், ரொம்ப கேவலமா இருக்கு அப்படின்னு சொல்றது ஒரே காரணம் இந்த எண்ணத்தினால மட்டுமே இப்படி வந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. பெண்கள் இதை திருத்திக்கிட்டா நல்லா இருக்கும், தயவு செஞ்சு திருத்திக்கணும். அதே மாதிரி ஒரே ஒரு ரிக்வஸ்ட் கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு இந்த தர்சிகா தூக்கி வெளில போடுங்க ஐயா, தயவு செஞ்சு தர்சிகா தூக்கி வெளில போட்டுருங்க. சீரியஸா சொல்றேன், இருக்கிற எல்லாத்துக்கும் விஷத்தை கொஞ்சம் கொஞ்சோண்டு ஊட்டி விட்டு விஷமாக்கிட்டு இருக்கு தர்சிகா. தயவு செஞ்சு தர்சிகா தூக்கி வெளில போட்டுருங்க. இந்த வீடியோல உங்களோட கருத்துக்கள், ஆண்களோட மனநிலை எப்படி இருக்கு, பெண்களோட மனநிலை எப்படி இருக்குன்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங். பை.